சசிகலாவின் கைப்பாவை எடப்பாடி பழனிசாமிக்கு என்னத்தான் எம்எல்ஏக்களின் ஆதரவு கொடுத்தாலும் தமிழர்கள் முட்டாள்கள் இல்லை என்பதை பழனிசாமி உணரத்தான் வேண்டும். எனவே இந்த எம்எல்ஏக்கள் எப்பொழுது வீடு திரும்பினாலும் கண்டிப்பாக மக்களின் கேலி கிண்டல் கோபத்தை சந்திக்க நேரிடலாம். தமிழக மக்களுக்கு நான் விடுக்கும் ஒரே வேண்டுகோள், அதை அமைதியான முறையில் சட்டத்திற்கு உட்பட்டு செய்யுங்கள் என்று உச்சநீதிமன்றத்தின் முன்னாள் நீதிபதியான மார்க்கண்டேய கட்ஜு அவர்கள் தெரிவித்துள்ளார். மார்க்கண்டேய கட்ஜு அவர்கள் தனது பேஸ்புக் வலைதளத்தில் சசிகலாவின் கைப்பாவையான பழனிசாமிக்கு எம்எல்ஏக்கள் ஆதரவு அளித்திருந்தாலும் மக்கள் யாரும் அவருக்கு ஆதரவு அளிக்கவில்லை. சசிகலா அவர்கள் இப்பொழுது சிறையில் இருந்தாலும் கூட சசிகலா அவர்களின் கைப்பாவையான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேற்று முதல்வராக பதவியேற்றார். முதல்வராக பதவியேற்ற எடப்பாடி பழனிசாமி அவர்களை தமிழக மக்கள் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த நிலையில் நாளை சட்டப்பேரவையில் நம்பிக்கை வாக்கெடுப்பு நடைபெறும் என தெரிவித்துள்ளனர். தமிழக மக்களை இந்த நம்பிக்கை வாக்கெடுப்பை எதிர்நோக்கி காத்துக் கொண்டிருக்கின்றனர். இந்த நம்பிக்கை வாக்கெடுப்பில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேர்வு செய்யப்பட்டார் என்ற நிலை உருவானால் தமிழக மக்கள் அனைவரும் போராட்டத்தில் குதிப்பார்கள் என்ற நிலை உருவாகியுள்ளது. இதனை கட்டுப்படுத்தும் விதமாக மார்க்கண்டேய கட்ஜு அவர்கள் தன்னுடைய பேஸ்புக் வலைதளத்தில் ஒரு கருத்தை பதிவு செய்துள்ளார். அந்த கருத்தில் அவர் கூறியிருப்பது, எம்எல்ஏக்கள் அனைவரும் எடப்பாடி பழனிசாமி அவர்களை ஆதரித்தாலும் கூட எப்பொழுதாவது ஒரு நாள் அவர் தங்களுடைய இல்லத்திற்கு செல்லத்தான் வேண்டும். அப்பொழுது மக்கள் அனைவரும் அவர்களை கேலி கிண்டல் செய்வது மட்டும் இல்லாமல் கோபத்திற்கும் ஆளாவார்கள். அப்பொழுது மக்கள் அனைவரும் அமைதியான முறையிலும் சட்டத்திற்கு உட்பட்ட முறையிலும் தான் கேள்விகளை கேட்க வேண்டுமே தவிர்த்து வேறு எந்த வழியிலும் கேள்விகளை கேட்கக்கூடாது என உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதியான மார்க்கண்டேய கட்ஜு அவர்கள் தெரிவித்துள்ளார். ஜல்லிக்கட்டுக்கு மாணவர்கள் அனைவரும் போராடிய நிலையில் மார்க்கண்டேய கட்ஜு அவர்கள் தன்னுடைய பேஸ்புக் வலைதளத்தில் அவருடைய கருத்துக்களையும் ஆதரவையும் தெரிவித்து வந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் செய்திகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.